நண்பர்களே, நான் உங்கள் திருமதி நாடோடி மீனவன். நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க, அக்கா சமையல் வீடியோ போடுங்க, சமையல் வீடியோ போடுங்கன்ட்டு. அதுக்காகவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்காகவும் சரி கேட்டுகிட்டே இருக்காங்களே, நாமளும் ஒரு வீடியோ போட்டு பார்ப்போம். ஒரு வீடியோவில் தொடர்ந்து போடுவோம். மக்கள் நீங்கள் எல்லாரும் ஆதரவு தரணும். ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் ஆதரவு தருவீங்க, தம்பிமாரு அண்ணன்மாரு எல்லாரும் ஆதரவு தருவீங்கன்ற நம்பிக்கையோடு நான் இன்னையிலேருந்து சமையல் வீடியோ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வாங்க, இன்றைக்கி நான் என்ன வைக்க போகிறேன்னா, தொண்டை மீனும் சாலை மீனும் இருக்குது. இந்த ரெண்டையும் தான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதை வச்சு இன்றைக்கி நான் வறுவல், அதாவது மீன் புட்டு செய்ய போகிறேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் மீனை வெட்ட போகிறேன். மீன் எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கோங்க. போட்டிருக்கோம் வீடியோ, இருந்தாலும் எல்லாரும் கேட்டதுனால இப்போ இந்த சீசனுக்கு இது மட்டும்தானே கிடைக்கும், அதனால் இன்றைக்கி இந்த மீன் தான். நம்ம வறுவல் வைக்கிறதுனால தலையை வெட்டிட்டேன் நான் இப்போவே. நான் ஈஸியாக இருக்கும். அப்போ தான் உரிச்சு போடும்போது அழகாக வரும். அப்படியே உரிச்சு போட்டுறலாம். சாலை மீன் நல்லா நெடுஞ்சாலையாக இருக்குது, பச்சை பசேன்னு இருக்குது. பின்னாடி தான் உட்காந்து எப்போ வெட்டுவேன், பின்னாடி வெயிலாக இருக்குது. அதனால் இன்றைக்கி வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து வெட்டுறோம். நல்லா நல்லா இருக்குது இன்னைக்கு. இன்னும் காற்று இல்லை, அவ்வளோதான். ஒரு வழியாக மீனை வெட்டி முடிச்சுட்டேன். அவ்வளோதான், மீனை வெட்டியாச்சு. ஒரு அரை கிலோ மீன் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, வெட்டிட்டேன். போய் கழுவ போகிறேன். உனக்கு இல்லை, அப்புறம் போ. வாங்க கழுவ போகிறேன். கழுவிட்டு இதை மீனை அவிக்க போகிறேன். அவிச்சிட்டு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். மீனை கழுவ போகிறோம். மீனுக்கு உப்பு போட்டாச்சு. உலசுறேன் பாருங்கள். ஏன்னா வெயிலாக இருக்குது, அங்கே நின்று வேலை ஆக்க முடியாது, அதனால தான் உலசிட்டேன். தண்ணி வைக்கிறேன். தண்ணி ஊற்றி அலசிட்டேன். இருந்தாலும் கை வச்சு க்ளீன் பண்ணணும், அப்போ தான் உள்ளே இருக்கிறதெல்லாம் போகும். இந்த பிளட்டாக இருக்கா, இந்த பிளட்டு, இந்த குடல், இது எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்துடணும். இப்போ மீனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. என்னடா மாடிக்கு போகிறேன்னு பார்க்குறீங்களா? வறுவல் வைக்காமல் முருங்கைக்கீரை பறிக்க போகிறேன். ஏன்னா வறுவலுக்கு முருங்கைக்கீரை ரொம்ப அவசியம். வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால முருங்கைக்கீரை முருங்கைக்காய்க்கு பஞ்சம் இல்லை. வாங்க, நல்லா முருங்கைக்கீரையாக கொஞ்சமாக பறித்தாலும் போதும், வறுவலுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பறிப்பா வாங்க.
இதில் போதும்னு நினைக்கிறேன். இதுலேயே ஒரு கப்பு இருக்குது.
போதும், எதுக்கு இவ்வளவு?
போதுமா?
ஆ,
நிறையா போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா பச்சை பச்சைன்னு கீரை நல்லது தானே, முருங்கைக்கீரை.
கொஞ்சாண்டு தானே போடுவோம்.
அயோடைன் எல்லாம் இருக்குது, சத்து நிறையா இருக்குது. பொம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லது இரும்பு சத்து. இப்போ மீனை வேக போட்டிருக்கோம். மீன் நல்லா ஒரு 5 நிமிஷம் இருந்தாலும் போதும். ஏன்னா சூட மீன் தானே, 5 நிமிஷம் இருந்தாலும் போதும். அதுக்குள்ளே நம்ம போய் தேங்காவை துருவி முருங்கைக்கீரையை ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். என்னென்ன பொருள் வேணும்னு சொல்கிறேன். வாட்ச் வாட்ச் அடுப்பு எரியட்டும், நான் போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன். ஓ
எங்கே எங்கே படத்தில் கொதி மீன் வந்துருச்சு.
இல்லை ரெடி பண்ணிட்டு வரேன்னு சொன்னேன்ல.
சரி சரி,
வெந்துருச்சுங்க, போதும்.
வந்துருச்சா? சரி, வந்துச்சுன்னா இறக்கி உருவு.
மீன் வெந்துருச்சு. இப்போ இதை இறக்க போகிறோம். இறக்கிட்டு தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் முள் இல்லாமல் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். மீன் வெந்துருச்சா? இப்போ நம்ம தண்ணியை மாற்றிட்டோம். பச்சை தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். மீனை உரிக்கிறோம். பாருங்களேன் எப்படி பூ போல் வருதுன்னு. இப்படி தான் முள் இல்லாமல் உரிச்சு எடுக்கணும். நல்லா வெந்துருச்சுனாலே இப்படி வந்துடும். முள் தனியாக மீன் தனியாக. இதான் முள்ளே இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். இந்த நம்ம தான் பார்த்து கவனமாக எடுக்கணும், முள் இல்லாமல். இதான் எப்படி முள் தனியாக மீன் தனியாக. இப்போ மீனை உரித்து ரெடி பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், மீனை நல்லா உரிச்சாச்சு. முள் இல்லாமல். முள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சின்ன சின்ன முள்ளாக தான் இருக்கும், சாப்பிட்றலாம். இப்போ நம்ம என்னென்ன வேணும்னா வறுவலுக்கு தேங்காய் ஒரு அரை முடி தேங்காயை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். தேங்காய், மீன், இதில் பச்சை மிளகா, கொஞ்சம் பெரிய சீரகம், 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதை போட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ஈஸி தான். மீனை வெட்டி உரிச்சு எடுக்கிறதா கொஞ்சம் கஷ்டம். அடுத்து பச்சை மிளகா, பெரிய சீரகம், அந்த மஞ்சள் பொடி எடுத்தாங்க. ஹெல்ப் பண்ணுறது திரு நாடோடி மீனவன் தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம். இந்தாங்க திலகவதி, இந்தாங்க.
நான் தான். இப்போ மஞ்சப்பொடி போட போகிறோம். தேவையான அளவுக்கு மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி எடுக்குன்னா இந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு மீனுக்கு. அடுத்து உப்பு, தேவையான அளவு உப்பு. வேணும்னா சேர்த்துக்கலாம்,
வேணாம்னா
வேணான்னா விட்டுருங்க. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம்.
மஞ்சப்பொடி போதுமா திலகவதி?
வேணும்னா போட்டுக்குவோம், அதுக்காக இருக்குன்ட்டு தட்டக்கூடாதுல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கையில் வேற புன்று அடிபட்டிருக்கிறதுனால மஞ்சப்பொடி போட்டுக்குவோம். போதும், நிறைய ஆயிடுச்சு. ஓகே, வேணும்னா அப்புறம் கிளறிக்குவோம். அதில்
ம், அடுத்து என்ன செய்யணும்?
வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். சட்டி வச்சாச்சு. சட்டி சூடாகட்டும். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்து கடுகு. இப்போ நம்ம கடுகு போடலாம். சூடாயிட்டு கடுகு போட்டேன். கடுகு வெடிக்க போகுது. ஒரு பெரிய வெங்காயம், சின்ன பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை போடணும். சின்ன வெங்காயமும் ஒரு 3 பல்லு பூண்டு. ஏன்னா பூண்டு எதுக்குன்னா நெஞ்சுக்குள்ளேயே நிற்கும். ஒரு சிலருக்கு தேங்காய் ஒத்துக்காது, ஜீரணமாகாது. அதனால் பூண்டு போட்டாலும் நல்லா மணமாகவும் இருக்கும். அதுக்காக இந்த பூண்டு. இப்போ இதை நம்ம கிளறுவோம்.
வெங்காயம் ரொம்ப பொன்னிறமாலாம் வர வேண்டாம். ஏன்னா நம்ம வறுவல் வைக்கிறதுனால அந்த வெங்காயம் டேஸ்ட்டு தெரியாது. வெங்காயத்தோடு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். போட்டுறாதீங்க. இந்த ஸ்டேஜுக்கு வந்தால் போதும். ஏன்னா ரொம்ப பொன்னிறமாக வர வேண்டாம். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜ் போதும். அப்போ தான் வறுவலோடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்ம என்ன போட போகிறோம்னா முருங்கைக்கீரை. நல்லா முருங்கைக்கீரையை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி அலசி போட்டுடணும். வறுவலோடு முருங்கைக்கீரையை சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இது முருங்கைக்கீரை வறுவலா மீன் வறுவலா?
மீன் வறுவல் தான்.
இது
மீன் வறுவலுக்கு முருங்கைக்கீரை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியா?
எனக்கு இங்கே சொல்லி கொடுத்தது.
ம்.
இது எங்கள் ஊரில் எனக்கு சொல்லி கொடுக்கல, கல்யாணம் முடிஞ்சு வந்து இங்கே கற்றுக்கிட்டது.
உங்கள் ஊரில் மீன் சமைக்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்களா?
எங்கள் ஊரில் நானே மீன் திங்க மாட்டேன் முதல்ல.
அப்புறம் என்ன மீன் எப்படி நீ சமைச்சிருப்ப?
இப்போ நான் மீன் இல்லாமல் இருக்க முடியல, என்ன செய்ய?
ஆ.
எல்லாம் சேர்த்தோம். மீன் வறுவலுக்கு உப்பு போட்டோமா?
உப்பு போடாமையே செஞ்சிருப்பியா?
உப்பு போடலை.
என்ன?
ஆமா, சரி உப்பு போட்டுக்குவோம். கிண்டும் போது எப்போவுமே உப்பு சேர்த்துருவேன் அது மீன் விரவும் போதே.
ஆ ஆ ஆ.
சரி இப்போ என்ன அதில் போட்டு விரவ கிண்டுவோம்ல, உப்பு சேர்த்து.
புதுசு. ஆமாம், புதுசு புதுசாக தான் வந்து சேர்த்து சாப்பிடணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
எப்படி உப்பு போடணும்ல.
உப்பு போடாமல் சாப்பிட முடியாதுல்ல.
உப்பு இல்லாத பண்டம் குப்பையில தானே
ஆமாம் ஆமாம். வாவ், இந்த டைலாக்லாம் கேட்டு பல வருஷம் ஆச்சு.
சுடுது.
இப்போ தான் கேட்குறேன்.
அடடடடட.
நிஜமாக தான் மறந்துருச்சு. ஆமாம்,
இப்போ எங்கே அந்த பழமொழியெல்லாம் எங்கே பாடத்தில் வருது?
வாரத்தில் வந்தால் தான் பழமொழியா?
பாடத்தில் படிச்சனால தானே தெரியும்.
அடாடாடாடா,
உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு.
இப்போ தெரியல.
உப்பு இருக்கிற பண்டமும் குப்பையில தான். உப்பு கொஞ்சம் கூடினாலும் குப்பையில தான்.
ஆமாம்,
உப்பு இல்லைன்னா கூட சேர்த்துக்கலாம்.
எதுவுமே அளவுக்கு மீறினா அமிர்தம் நஞ்சு. அமிர்தம் கூட நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க அளவுக்கு மீறினா. அப்படி இருக்கும்போது அப்போ கரெக்டாக வந்து நம்ம போட்டு சமைச்சு சாப்பிடணும்.
ஆம் நாடோடி மீனவர் அவர்களே,
அண்டகரமா?
இதுவே பிடிச்சி கிண்ட முடியல, இப்படி பிடிச்சி வலிக்கு.
ஆ,
முருங்கைக்கீரை வதங்குனது போதும்னு நினைக்கிறேன். போதும்ல?
உனக்கு தானே தெரியும், என்கிட்ட கேட்குற?
நல்லா மடங்கிருக்கு அப்படியே கீரை. இப்போ மீனை சேர்த்துக்குவோம். இறங்கி வச்சிருக்கிற மீன் சூடாக இருக்கா, தூக்கி போட முடியல.
விரைவி வச்சிருக்கிறத பார்த்தாலே வறுவல் மாதிரி தெரியுது.
ஆமாம், இதுதானே வறுவல்.
அப்படியே சாப்பிடலாம் போல், தேவையில்லை ஒளியே அடுப்பில் விட்டு எடுக்கிறதுக்கு.
அப்படியே சாப்பிட்டா நல்லா டேஸ்ட் தெரியாதுல்லம்மா.
ஆ
உண்டானதில் எண்ணெயில் போட்டு கடுகு வெங்காயம்லாம் போட்டால் நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
சும்மா சாப்பிட்றதுக்கு என்னது அவசரத்துக்கு சும்மா சாப்பிடலாம், மீன் சுட்டு சாப்பிடுவாங்க. வறுவல் ஸ்டேஜ் வந்துருச்சா? சுடுது. டேஸ்ட் பார்த்துக்கிறேன். ஏன்னா அப்புறம் மறுபடியும் உப்பு போட்டுட்டேன்னா வம்பா போயிடும். உப்பு போட்ட ஞாபகம் இருக்குது, இருந்தாலும் போடாத மாதிரி இருக்குது. உப்பு கரெக்டாக இருக்குது. நல்ல வேலை போட்டிருந்தேன், குப்பை அன்னைக்கு வருவது.
சரி, உப்பு சாப்பிட்டு பார்க்குறது வழக்கம் தானே.
ஆமாம், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்ல.
அப்போ தானே நம்ம அப்போ தான் டேஸ்ட்டு தெரியும்.
ஆமாம்,
இப்போ பார்த்ததுனால சரியாக போச்சு, இல்லைன்னா உப்பு வறுவல் குப்பை.
சாப்பாடு ஆக்கும்போதும் சரி, சாப்பாட்டுக்கு உப்பு போட்டேன்னா திடீர்னு சந்தேகம் வரும்.
ம்.
கொஞ்சோண்டு அதை எடுத்து ஏன் அப்படின்னு. அதோட சரி உப்பு போட வேண்டாம்.
இன்றைக்கி திலகவதி கையில் வந்து நம்ம வந்து வறுவல் செஞ்சு மிளகு ரசம் வச்சு சாப்பிட போகிறோம். இன்றைக்கி மிளகு ரசம்லாம் எல்லா ரெடியாக முடிஞ்சிச்சு. சாப்பிட இப்போ வெயிட்டிங், இல்லைன்னா அப்படியே சாப்பிட்ருப்போம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா 2 மணி ஆக போகுது. 2 மணி
நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் புகை மூஞ்சிக்கு வரும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
கேஸை விட வந்து இதில் வேகமாக சாப்பாடு ஆகிரும். ஆனால் புகை தான் வர்றது.
அது உண்மை. என்ன எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு உட்காந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மணி நேரம் இல்லை அரை மணி நேரத்தில் கூட வேலையை முடிச்சிடலாம்.
இந்த புகையினால தான் வேலை ரொம்ப சுணங்குதுண்ணே.
காற்று வேற இப்போ அடிக்குது. அப்படியே மீன் வெட்டும் போது ஒரு காற்று இல்லை. அடுப்பு பற்ற வைக்கவும் காற்று தான். மேலே பாருங்களேன் எப்படி அசையுது காற்று.
அதுதான்
பற்ற வைக்கவும் அடுப்பு பற்ற வச்சதும் காற்று.
சரி, எப்படியா வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
வறுவல் இதான் இன்னும் கொஞ்சம் தான் ரெடி ஆகிட்டே இருக்கு. வறுவலுங்கிறது அப்படியே உதிரி உதிரியாக வரணும். இன்னும் கொஞ்சம் இருக்கு, ஈரத்தன்மை இருக்கு இந்த மீனில்.
தண்ணி வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும்ண்ணா, உதிரியாக நல்லா பூ மாதிரி.
ஆமாம், அப்போ தான் வறுவல் சாப்பிட்டு நல்லா சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணியோடு அப்படியே ஒவ்வொரு சிலர் எடுத்து வச்சிருவாங்க. கூட இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருவாங்க.
ஆ
சாப்பிட்றதுக்கு அப்படியே வாயில் தண்ணி நிற்கிற மாதிரியே இருக்கும் இந்த மீனோட. இதுவே நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி அந்த ஒரு ப்ரௌன் கலர் வரும் கீழே.
ம்
இந்த ப்ரௌன் கலர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போதான் ரெடி ஆயிட்டுருக்கு எனக்கு. எங்கள் வீட்டில் எல்லாருமே வறுவல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த மீனில் வறுவல் வச்சாலும் என் பிள்ளைகளுக்கு வறுவலும் பிடிக்கும். அதை விட மீன் வடை தான். மா மீன் வடை, மீன் வடை, மீன் வடை.
அப்போ அடுத்த தடவை மீன் வடை எடை போடுவோம்.
அடுத்த ரவுண்ட் மீன் வடை தான். தம்பிக்கு மீனை பொரிச்சு கொடுத்து விட்டுட்டேன் சாப்பாட்டை. இல்லைன்னா அவர் இதுக்காக வெயிட் பண்ணாருன்னா சாப்பிட்ட மாதிரி தான். யார் இது?
காக்கா.
இல்லை, நான் போக கிளம்பு, காத்தடிக்குது. இப்போ பாருங்க, மீன் வறுவல், அதாவது மீன் புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்னேன்னா இப்படி உதறணும், உதிரி மாதிரி உதிரணும், இப்படி விழுகணும் தனித்தனியாக. அதை தான் மீன் புட்டு.
ஓகே, இன்றைக்கி என்னோடய மனைவி திலகவதி கையால் ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு. இப்போ ஸ்ட்ரைக் போட்டிருக்கிறதுனால வந்து சாப்பிட முடியல. முன்ன அடிக்கடி வந்து நம்ம சாப்பிடுவோம் இந்த மீன் வறுவல், மீன் புட்டு.
ஏன் இப்போவுமே இது மூணாவது நேரம் நான் செய்கிறேன் ஸ்ட்ரைக் போட்டு.
இப்போ தான் நம்ம வீடியோவில் வந்து ரெண்டாவது
வீடியோவில் ஃபஸ்ட் டைம் அப்லோட் பண்ணுறோம், இதை எடிட் பண்ணி.
எத்தனையோ தடவை நாங்கள் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு வந்து கொண்டு வர்ற மீன்கள் எல்லாம் வந்து இப்படி மீன் புட்டு, மீன் வடை இப்படிலாம் செஞ்சு நாங்கள் சாப்பிட்டது வழக்கம் என்று. அதனால தான் இன்றைக்கி இப்போது ஒரு மீன் வறுவலை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன
ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். என்ன ரெடியா?
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தான்.
பசி அது சூப்பராக ரெடி ஆச்சா இல்லையா? எனக்கு வயிறு இங்கே கில்லுது பசியில்.
சாப்பிடுவோம், அவ்வளோதான்.
ஆ
இறக்கிடுவோமா?
இறக்கையில் நான் அடுப்பில் வச்சு தீயிட்டேன். ம்
இறக்க போகிற நேரத்தில் அடுப்பு தக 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 தகன்னு எரியுது.
எல்லா வேலையும் முடிஞ்சால் தான் எல்லா அடுப்புமே வந்து தக்க தக்க தானே எரியும்.
அடுப்பு அமர்த்திடுவோம்.
ம்
எந்திரிச்சு போகிறது.
இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம வந்து வறுவல் செஞ்சதை நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ அந்த வறுவல் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். எங்களுக்கு மதிய சாப்பாடு இன்றைக்கி இதுதான், மிளகு ரசம் வறுவல். இந்த வறுவல் மேக்ஸிமம் வச்சு சாப்பிட்றதுனா நம்ம ரசம் வச்சு சாப்பிட்டா தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்களும் அதே மாதிரியே மிளகு ரசம் வச்சுருக்கிறோம். இந்த மிளகு ரசத்தை ஊற்றி தான் இன்றைக்கி இந்த மீன் வறுவலை நம்ம சாப்பிட போகிறோம். இதே மாதிரியான நீங்கள் மீன் வாங்குனீங்கன்னா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் இந்த டேஸ்ட்டு ரொம்பவுமே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்று பல வீடியோக்களை நம்ம சேனலில் பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் நாடோடி மீனவன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.